கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, இல்லைன்னா அவங்களுக்கு வந்து வேலை காரணமா அவங்கள வந்து ஒரு நல்ல லெவல்ல வந்து செட்டில் பண்ணி கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையான கடமையை வந்து இந்த காலகட்டத்துல அவங்க செஞ்சிருப்பாங்க. கையில வந்து காசு நிறைய இருக்குது, அதை செலவு பண்றேன் அப்படிங்கிறது ஒரு வகை. கடன் வாங்கி நான் வந்து என்னுடைய கடமைகளை முடிச்சேன் அப்படிங்கிறது ஒரு வகை. அதனால ஏதோ ஒரு வகையில கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஆனா குருவோட பார்வை இருக்கிறதுனால அது வந்து ஒரு சுப கடனா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. வீடு கட்டணும், நாங்க வந்து லோன் வாங்கினோம், வீடு கட்டியாச்சு, ஆனா ஏதோ ஒரு காரணம் எங்களால அந்த வீட்டுக்குள்ள குடிபெயர்ந்து போக முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த வீட்டுக்கு நீங்க ஷிஃப்ட் ஆயிடுவீங்க. புதுசா வந்து வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது இந்த சனி சந்திரனுடைய சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டியுமே கண்டிப்பா கொடுக்கும். என்னுடைய போஸ்டிங் டெல்லியில இருக்கு, இப்போ நான் வந்து தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன், முடியவே இல்லைங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிரும். உங்களுடைய பேச்சுல கவனம் வேணுங்க. நீங்க தேவையில்லாம வந்து கோவப்படுறது, தேவையில்லாம வார்த்தை விடுறது, இது மூலமா வந்து இன்னும் புதிய பகைவர்கள் உருவாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பன்னெண்டாம் இடத்தை வந்து பார்க்கும்போது இந்த தூக்கம் கெடுறது அப்படின்ற ஒண்ணு நடந்திருக்கும். இல்ல எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, இல்லைன்னா ஏர்லி மார்னிங் நான் சீக்கிரமா முடிச்சிடுறேன், அந்த தூக்கம் லெவல் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குது. அந்த தூக்கத்தை தொலைத்து கொண்டு இருந்த எல்லாருக்குமே இப்போ ஒரு விடிவு காலம். சில பேர் வந்து ஷேர் மார்க்கெட்ல போடுறது, இல்லைன்னா வந்து ஏதாவது ஆன்லைன் கேம்ஸ்ல போடுறது. ஸோ இந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க, எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, எனக்கு ரொம்ப நம்பிக்கையானவங்க, அவங்க சொல்றதை கேட்டு நான் பண்ணேன் அப்படின்னு நம்மளாம் பண்ணீங்கன்னா அதுல நஷ்டம் ஆயிடும். நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸோட ஹெல்த்ல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். புதுசு புதுசா ஏதாவது ஒரு இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, புதுசா வந்து ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான ஐடியாஸ் எல்லாம் வருதுன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஒரு தடவை ஒரு ஜோதிடரை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதுல முதலீடு அப்படிங்கிறத பண்ணுங்க. எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, எனக்கு ரொம்ப ஒரு நல்ல அக்கா மாதிரி என் ஆஃபீஸ்ல இருந்தாங்க, என் அண்ணன் மாதிரி ஆஃபீஸ்ல இருந்தாங்க, ஆனா வந்து இப்ப கடைசியில இப்படி பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய நல்ல பேரை வந்து கெடுக்கிறதுக்குன்னே ஏதாவது ஒரு சூழ்நிலை வரும். அதனால எவ்வளோ ரொம்ப க்ளோஸ் ஆனவங்களா இருந்தாலும் ஃபேமிலி விஷயத்த போய் சொல்லாதீங்க. ரொம்ப பர்சனலா ஒருத்தவங்களை வந்து மீட் பண்ண போகாதீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். அண்ட் இதுக்கு முன்னாடி சனி இவங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இவங்களுடைய லைஃப்ல மேஜரான நிறைய விஷயங்கள் வந்து இந்த காலகட்டத்துல இந்த ரெண்டரை வருஷத்துல நடந்திருக்கும். ஒருவேளை ரொம்ப வயது கூட உள்ள நபரா இருந்தாங்கன்னா அவங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையை வந்து ஒரு செட்டில் பண்ணி விட்டுருப்பாங்க. இல்ல வந்து ஒரு மீடியம் ஏஜ்ல இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா அவங்களுடைய சிஸ்டருடைய லைஃப்க்கு வந்து அதாவது ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, இல்லைன்னா அவங்களுக்கு வந்து வேலை காரணமா அவங்கள வந்து ஒரு நல்ல லெவல்ல வந்து செட்டில் பண்ணி கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையான கடமையை வந்து இந்த காலகட்டத்துல அவங்க செஞ்சிருப்பாங்க. இல்ல எனக்கு எந்த கடமையுமே இல்லை அப்படின்னா இவங்க கல்யாணம் பண்ணி இவங்களுடைய குழந்தைகளை பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய கடமைகள் சிலவற்றை வந்து செஞ்சு முடிச்சிருப்பாங்க.
ஆனா ஏதோ ஒரு வகையில இவங்களுக்கு செலவு அப்படிங்கிறது நிச்சயமா இருந்திருக்கும். கையில வந்து காசு நிறைய இருக்குது, அதை செலவு பண்றேன் அப்படிங்கிறது ஒரு வகை. கடன் வாங்கி நான் வந்து என்னுடைய கடமைகளை முடிச்சேன் அப்படிங்கிறது ஒரு வகை. அதனால ஏதோ ஒரு வகையில கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கடன். அந்த இடத்துல சனி வந்து உட்காரும் போது ஏதோ ஒரு வகையில அந்த கடன் வந்து வாங்கியிருப்பாங்க. ஆனா குருவோட பார்வை இருக்கிறதுனால அது வந்து ஒரு சுப கடனா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. சரி, நாங்க கடனை வாங்கிட்டோம், இப்ப கடனை கட்டணும் இல்லையா, சோ அதுக்கான வழி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமா வழி வந்து கிடைக்கும். அண்ட் இப்போ சனி வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு டிராவல் ஆகி போறாரு. ஸோ இந்த காலகட்டத்துல நீங்க வந்து ஒரு போன வருஷத்துலயே வந்து, அதாவது போன சனி பெயர்ச்சியில வீடு கட்டணும், நாங்க வந்து லோன் வாங்கினோம், வீடு கட்டியாச்சு, ஆனா ஏதோ ஒரு காரணம் எங்களால அந்த வீட்டுக்குள்ள குடிபெயர்ந்து போக முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த வீட்டுக்கு நீங்க ஷிஃப்ட் ஆயிடுவீங்க. இல்ல நான் வந்து லோன் வாங்கலாம்னு முயற்சி பண்ணிட்டே இருக்கேன், புதிய வீடு கட்டுற முயற்சி இன்னும் வந்து எனக்கு சரியா வரலங்க அப்படிங்கிறவங்களுக்கு புதுசா வீடு கட்டுறது, புதுசா வந்து வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது இந்த சனி சந்திரனுடைய சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டியுமே கண்டிப்பா கொடுக்கும். இல்ல எனக்கு இது எதுவுமே வேணாம், டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நினைச்சிட்டே இருக்கேன், கவர்மெண்ட் வேலை பாக்குறேன், என்னுடைய போஸ்டிங் டெல்லியில இருக்கு, இப்போ நான் வந்து தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன், முடியவே இல்லைங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிரும். ஸோ நீங்க வந்து ஒரு ஏதாவது ஒரு இடத்துக்கு வந்து நான் மாறி போகணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமா இந்த காலகட்டத்துல நிகழப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இந்த சனி பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா தேவையில்லாம ஏதாவது பேசுறது, என்னுடைய நெருங்கிய வட்டாரத்து கூட வந்து ஒரு வெறுப்பு சம்பாதிச்சுட்டாங்க, என்னன்னே தெரியல. நான் எப்பவுமே கன்னிராசி பொறுத்தளவு எல்லாருக்கிட்டையுமே நல்ல பேர் தான் வாங்குவாங்க. இவங்க வந்து இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள் அப்படிங்கிறதுல வேற மாதிரி இருப்பாங்க, வெளியே வேற மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த வெளி வட்டாரத்துல நான் வந்து ரொம்ப நல்ல பேர் வாங்கி வச்சிருந்தேன், ஆனா என்னன்னே தெரியல, ஒரே நான் எதை சொன்னாலும் வந்து அவங்க அகெயின்ஸ்டா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப நெகட்டிவா வந்து என்னோட லைஃப்ல நடந்ததே இல்லை அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து இப்போ சரியாக போகுது. எல்லாரோட வெறுப்பை சம்பாதிச்ச காலம் போய் இப்போ வந்து எல்லாருமே உங்களை புரிஞ்சு நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா என்னன்னா உங்களுடைய பேச்சுல கவனம் வேணுங்க. நீங்க தேவையில்லாம வந்து கோவப்படுறது, தேவையில்லாம வார்த்தை விடுறது, இது மூலமா வந்து இன்னும் புதிய பகைவர்கள் உருவாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் மட்டும் கண்ட்ரோலா இருந்துட்டீங்கன்னா போதும், வேற பிரச்சனையே வராது. பொதுவா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய மேஜரான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்தை வந்து பார்க்கும்போது இந்த தூக்கம் கெடுறது அப்படின்ற ஒண்ணு நடந்திருக்கும். நான் வந்து நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து நான் டே ஷிஃப்ட்டுக்கு மாறணும்னு முயற்சி பண்றேன், தரவே மாட்டேங்கிறாங்க. இல்லைன்னா வந்து என்னுடைய ஷிஃப்ட் முடிஞ்சும் நைட்டு ரொம்ப நேரமா உட்காந்து நான் வேலை பார்க்குற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கு, டீம் மீட்டிங் அத்தனை மணிக்கு தான் வைக்கிறாங்க, நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி தூக்கத்தை தொலைச்சு இருக்கக்கூடியது. இல்லை எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, இல்லைன்னா ஏர்லி மார்னிங் நான் சீக்கிரமா முடிச்சிடுறேன், அந்த தூக்கம் லெவல் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குதுங்க. இதனால ஹெல்த் இஷ்யூஸ் வந்துருமோன்னு ஒரு பயமா இருக்கு.
ஆனா வந்து நான் முயற்சி பண்ணாலும் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அந்த தூக்கத்தை தொலைத்து கொண்டு இருந்த எல்லாருக்குமே இப்போ ஒரு விடிவு காலம். ஸோ வந்து நல்ல ஒரு தூக்கம் அப்படிங்கிறது, நல்ல ஒரு அமைதியான ஒரு உறக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ நீங்க நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு இருந்தேன், டே ஷிஃப்ட்டுக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல அதுவும் வந்து உங்களுக்கு கை கூடும். ஆனா ஏழாம் இடத்துக்கு சனி வர்ற காரணத்தினால உங்களுடைய வாழ்க்கை துணையோடையோ இல்லைன்னா பிசினஸ் பார்ட்னர் கூடயோ சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதனால வார்த்தையை மட்டும் பார்த்து பயன்படுத்துங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். அண்ட் இது போக பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸ்டு பர்சன், ஸோ வந்து எனக்கு ரொம்ப லாயலான பர்சன், அவருக்காக நான் வந்து ஒரு ஃபினான்ஷியலா ஒரு விஷயம் நான் அவருக்காக வந்து நம்பி கொடுத்துருக்கேன், இல்லை அவருக்காக நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் இருந்ததுன்னா அதை வந்து இப்பவே எப்படி சரி பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. இல்லை இதுக்கு அப்புறமா தான் அவருக்காக இன்வெஸ்ட் பண்ணலாம் நான் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுலயும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. நீங்க ரொம்ப நம்பினவங்களுக்காக நீங்க வந்து பணத்தை முதலீடு பண்ணி அதுல ஏமாந்து போறது, ஆஹ் இப்போ சில பேர் வந்து ஷேர் மார்க்கெட்ல போடுறது, இல்லைன்னா வந்து ஏதாவது ஆன்லைன் கேம்ஸ்ல போடுறது. ஸோ இந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க, எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, எனக்கு ரொம்ப நம்பிக்கையானவங்க, அவங்க சொல்றதை கேட்டு நான் பண்ணேன் அப்படின்னு நம்மளாம் பண்ணீங்கன்னா அதுல நஷ்டம் ஆயிடுங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன். நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸோட ஹெல்த்ல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம போகுது அப்படின்னா சும்மா பக்கத்துல வந்து போய் மருந்து வாங்கி போட்டோம் அந்த மாதிரிலாம் இருக்காம கொஞ்சம் டாக்டர் அட்வைஸ் வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் வந்துட்டு நீங்க வேற ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள்லாம் வந்து தொடங்குறீங்க, யாராவது எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்க, அவங்க வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க, ஸோ வந்து அடுத்து நான் என்னுடைய வேலையில வந்து ஒரு புதிய முயற்சி நான் பண்ண போறேன், இல்லைன்னா என்னோட பிசினஸை வந்து நான் விரிவாக்க போறேன், இந்த மாதிரிலாம் யாராவது அட்வைஸ் கொடுத்தாங்கன்ற பேர்ல புதிய முயற்சியை வந்து தொடங்குறீங்கன்னா அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. நீங்க யாரை நம்பி ஒரு முயற்சி ஆரம்பிக்கிறீங்களோ அவங்க கடைசியில வந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. நீங்க தான் வந்து ஃபினான்ஷியலா லாக் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ புதுசு புதுசா ஏதாவது ஒரு இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, புதுசா வந்து ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான ஐடியாஸ்லாம் வருதுன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஒரு தடவை ஒரு ஜோதிடரை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதுல முதலீடு அப்படிங்கிறத பண்ணுங்க. இவ்வளோ நாள் நல்லவங்களாதான் இருந்தாங்க, இந்த காலகட்டத்துல என்னன்னே தெரியல, தேவையில்லாத சேர்க்கைகள்லாம் வந்து வருது. அதனால வந்து அவங்களுடைய கேரக்டர் வைஸ் இல்லைன்னா வந்து தேவையில்லாத ஒரு நடத்தை குறைபாடு, இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, எனக்கு ரொம்ப ஒரு நல்ல அக்கா மாதிரி என் ஆஃபீஸ்ல இருந்தாங்க, என் அண்ணன் மாதிரி ஆஃபீஸ்ல இருந்தாங்க, ஆனா வந்து இப்ப கடைசியில இப்படி பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய நல்ல பேரை வந்து கெடுக்கிறதுக்குன்னே ஏதாவது ஒரு சூழ்நிலை வரும். அதனால எவ்வளோ ரொம்ப க்ளோஸ் ஆனவங்களா இருந்தாலும் ஃபேமிலி விஷயத்த போய் சொல்லாதீங்க, ரொம்ப பர்சனலா ஒருத்தவங்களை வந்து மீட் பண்ண போகாதீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இது தவிர வேற எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஸோ இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவு நல்ல விஷயங்களையும் வந்து கொடுக்க போகுது. ஆனா சில கவனமா இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கு. அது எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சிருந்து இந்த சனி பெயர்ச்சியை ரொம்ப சேஃபா, இப்போ தீபாவளிக்கு விஷயம்லாம் சொல்லுவாங்களே, ரொம்ப சேஃபா பட்டாசு வெடிச்சு கொண்டாடுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப சேஃபா உங்களுடைய லைஃபை வந்து கொண்டு போங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இதே போல அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.